சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இப்போ பாருங்க, நம்ம சென்னையிலேருந்து வரீங்கன்னாக்கா இங்கே ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. நம்ம அண்ணன் பேர் பாருங்க. வணக்கம். என்ன பேர் நம்ம பேர்?
என் பேர் பரத்ண்ணா.
பரத். உங்கள் பேருங்கண்ணா?
பாலாஜி.
பாலாஜி. உங்கள் பேருங்கண்ணா? ஆனந்த். ஆனந்த். இவர் அண்ணன் நேராக கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்தீங்கன்னாக்கா நீங்கள் சொல்லுங்கள், எங்கேருந்து சொல்லுங்க நம்ம.
இந்து முன்னணி ஆட்டோ ஸ்டாண்ட் சொல்லுண்ணா. ஐயா, நம்ம சென்னையிலேருந்து எங்கள் வேலூர் பஸ்ஸு ஸ்டாப் நிற்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம இந்து முன்னணி ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். அங்கே வந்தீங்கன்னா அப்படியே ஆட்டோவில் காட்டுப்பான்.
அப்படியே சுற்றி காட்டு ஆட்டோ, அப்படியே ஆட்டோ.
இங்கே வந்து கேட்டிங்கன்னா அண்ணன் பேர் சொல்லி அந்த திருச்செந்தூர் கார் செட்டு கேட்டிங்கன்னா நாங்கள் எல்லா ஆட்டோக்காருக்கும் தெரியும். நாங்கள் எடுத்து வந்து உஷாராக அங்கே சேஃப்டியாக எடுத்துன்னு போய் விட்ருவோம். அது என்ன பைசாவோ அண்ணன் சொல்லுவார். வாடகை அவர்கிட்டயே சொல்கிறோம். கம்மி பட்ஜெட்டில் எடுத்துன்னு போய் விடுவோம் நாங்களும். ஆ ஓகேண்ணா.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
பாலாஜி.
ம் சொல்லுங்கள் பாலாஜி. உங்கள் பேர்? உங்கள் பேர் பாலாஜி.
பாலாஜி.
உங்கள் பேருங்க?
என் பேர் ஆனந்த்.
ஆனந்த்.
என் பேர் வந்து ஆனந்த்.
பாருங்க, இவர் அண்ணனுங்க எல்லாம் இருக்காங்க. நீங்கள் சென்னையிலேருந்து வந்து எல்லாம் யார் வந்தாலும் இங்கே வந்து அதே மாதிரி ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்து இந்த காரில் வந்தீங்கன்னா கூட போதும். இந்த காரில் வந்துட்டு இவர் கேட்டிங்கனாக்கா
கடை பேர் சொன்னாலே போதும், எடுத்துன்னு போய் நாங்கள் விட்டுருவோம்.
திருச்செந்தூர் காசு லோ பட்ஜெட் சரவணன் சொன்னாவே நம்ம எல்லாம் சொல்லிடுவாங்க.
நல்லா காடு காரில் எல்லாம் தரமாக இருக்கும்.
வாங்க,
அண்ணன் கண்டிப்பாக வந்தீங்கன்னா சக்ஸஸாக எல்லாம் வண்டியும் எடுத்துன்னு போவீங்க. வந்து பாருங்கள் அண்ணனை. ஓகே, குட் பை.
ஒரு சின்ன உதவி மட்டும் பண்ணுங்க. வரவங்களை வந்து கஷ்டம் இல்லாமல் எனக்கு இது பண்ணால் போதும், அவ்வளோதான்.
அண்ணா, இப்போ கூட என்ன சொன்னேன், கால் பண்ணனா இந்த விட்டு வந்துக்கிறேன்.
அதான் அதான் அதான்
உடனே ஃபோன் பண்ணுற பாருங்க.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. வாங்க போகலாம்.
இப்போ அங்கே தான் இருக்கிறாங்க பார்ட்டி.
ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் பத்து பேர் பாஞ்சு பேர் வருவாங்க. காலையில் தான் வருவாங்க, வெடியால் தான் வருவாங்க.
சரிண்ணா,
ஃபாலோ பண்ணி விட்ருங்க. ரொம்ப நன்றிங்க.
கண்டிப்பாக வரேண்ணா.